வந்தேமாதரம். 27/6/2015. ஆர்கே நகர் தொகுதி வாக்காளர்களே, செயல்படா அரசின் பொம்மை முதல்வர் இங்கே போட்டியிடுகிறார். ஜெயலலிதா போட்டியிட்டாங்க. அந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் அந்த அம்மா போட்டியிட்டாங்க. அப்போ நானும் போட்டியிட்டேன். Jebamani ஜனதா பொதுச் செயலாளர் ஜே மோகன்ராஜ் தாக்கல் செய்த ரிட் மனுக்கள் 2281 2011 மீனவர் கொலை, 403க்கு 2014 மின்சார சதி, 29 155 சன் டிவியின் 1000 கோடி ஊழல். அடுத்தது 18,555 2012 ஆறுகளில் புதைமணல் மரணங்கள். பொதுநலன் சார்ந்த மனுக்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசின் செயல்மையால் நிலுவையில் கிடக்கின்றன. மதுவிலக்கு போராளி சசிபெருமாள் உண்ணாவிரதம் இருக்க தன் வீட்டில் இடம் கொடுத்து மதுவிலக்கு போராட்டத்தை உலகமறிய செய்தவர் ஜே மோகன்ராஜ். இலங்கையால் மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவதை தடுத்து நிறுத்தியவர் ஜே மோகன்ராஜ். 2016இல் தமிழ்நாட்டில் காமராஜர் ஆட்சி அமைய Jebamani ஜனதா கட்சி வேட்பாளர். டார்ச் சின்னம், டார்ச் சின்னம். 2016 2015லே நான் டார்ச் சின்னத்தை வச்சேன். 2018இல் தான் கமல்ஹாசன் கட்சி ஆரம்பித்தார். அதனால் எங்கள் டார்ச்சை தான் அவர் திருடிக்கிட்டார். அவர் டார்ச்சை நாங்கள் திருடல. இப்போ வந்து தென் சென்னையில் எங்கள் வேட்பாளர் எம்ஜி ராமு டார்ச் சின்னத்தில் போட்டியிடுகிறார். நான் ஸ்ரீபெரும்புதூரில் பச்சை மிளகாய் சின்னத்தில் போட்டியிடுகிறேன். இந்த தேர்தலில் கடுமையான பிரச்சாரம் ஜெயலலிதாவை கண்டிச்சு. அப்போ கடைசியாக பிரச்சாரம் முடிகிற அன்றைக்கி கடைசியாக ஒரு 300-400 பேர் என்னை வழி மறிச்சிட்டாங்க. என்னுடைய வாகனத்தை வழி மறிச்சுட்டா, ரெட்டாளிக்கு ஓட்டு போடு, ரெட்டாளிக்கு ஓட்டு போடுன்னு ஒரே கத்து. போட மாட்டேங்கிறாங்க. நான் போட மாட்டேன்டா, என் கழுத்து அறுத்தாலும் ரெட்டாளிக்கு போட மாட்டேனா, நான் அவ்வளோ கேன பையன் கிடையாது, போட முடியாதுடா அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தேன். ஒரு 10 நிமிஷம் போலீஸ்காரங்க வேடிக்கை பார்க்குறாங்க. இனி நிறையா பத்திரிகையாளர்கள்லாம் எடுத்து அப்படியே வீடியோ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு வழக்கம் போல் ஒரு சவுண்டு விட்டேன், வந்தேமாதரம் வந்தேமாதரம் அப்படின்ட்டு ஒரு 4 தடவை சவுண்டு விட்ட உடனே, ஏய் விடுங்கடா விடுங்கடா அப்படின்னு சொல்லி அந்த பெண்டு பார்ட்டிங்கெல்லாம் சேர்ந்து எனக்கு வெளியே வச்சு வெளியே விட்டாங்க. ஓட்டு 118 ஓட்டு மாதிரி விழுந்து, அது வேறு விஷயம். அது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மகிமை, அது பரவாயில்ல. ஆனால் இந்த தேர்தலில் அது நடக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால் தென் சென்னையில் டார்ச் லைட், ஸ்ரீபெரும்புதூரில் பச்சை மிளகாய். மறந்து விடார்கள் Jebamani ஜனதா வேட்பாளர்கள். ஜெயஹிந்த்.